பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
பேரணாம்பட்டியில் திடீரென வீட்டில் தீ விபத்தில் சிலிண்டர் வெடித்த 5 வீடுகள் எரிந்து சேதம். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தகவல். குடியாத்தம் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பாக்கர் உசேன் 4வது வீதி பகுதியில் பொன்னரசன் என்பவரது கூரை வீட்டில் தீப்பற்றி எரிந்துள்ளது. தீ முழுவதும் பரவிய நிலையில் அருகிலிருந்த சிலிண்டர் வெடித்ததில் வீடு முழுவதும் எரிந்து அருகிலிருந்த 5க்கும் மேற்பட்ட வீடுகள் எரிந்து சாம்பலாகியது. முதல் கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டு சிலிண்டர் வெடித்ததில் அருகே இருந்த 5 கூரை வீடுகளுக்கும் தீ பரவி எரிந்து சேதமடைந்துள்ளது. விரைந்து வந்த பேரணாம்பட்டு தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து பேரணாம்பட்டு காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிலிண்டர் வெடித்த 5 வீடுகள் சேதமடைந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பொது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆமா, ஏன் சென்னையில் உங்களுக்கு
சீட்டு தூக்கிட்டு போகுதுப்பா, இது ஆஃப் பண்ண சொல்லுப்பா.
அடி இல்லை, உனக்கு அடிச்சா சிலிண்டரா?
தெரியாது போச்சு ரிப்போர்ட்டர்ண்ணா.
அதுக்கப்புறம் தான் நான்
<laughs>